இந்த கடையில் நீங்கள் பட்டாசு வாங்க போறீங்களா? அப்போ உங்களுக்கு தாங்க ஃப்ரீயாக ஃப்ரிட்ஜ் கொடுக்க போறாங்க. அது எப்படின்னு சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. விவோ, ஓப்போ, சாம்சங், ஐஃபோன். என்னடா பட்டாசு கடைக்கு வந்துட்டு ஃபோனெல்லாம் காட்டிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? இது வந்து ஃபவுண்டைன் வெடிங்க. இதில் ஃபயர் பண்ணிங்கன்னா கிராக்லிங் வித் ஸ்மோக் எஃபெக்ட்ல வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா கிட்ஸ் ஸ்பெஷல் கிண்டர் ஜாய். இது வந்து பாய்ஸுக்கும் தனியாக இருக்குது, கேர்ள்ஸுக்கும் தனியாக இருக்குது. வெடிச்சிங்கன்னா கிராக்லிங் எஃபெக்ட்ல வரும். அடுத்து பார்த்தீங்களா சமோசா. இதை பார்த்தீங்கன்னா இது ஃபயர் பண்ணிங்கன்னா வெடிச்சு அப்படி ஸ்மோக் எஃபெக்ட்ல வரும். இது பென்சில் வெடிங்க. இது நார்மல் பென்சில் இல்லை. இதை ஃபயர் பண்ணிங்கன்னா அதில் கை வச்சா கூட உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லெமன் ட்ரீ. இதுவும் ஒரு ஃபவுண்டைன் தான். இதை பற்ற வச்சிங்கன்னா அப்படியே கிராக்லிங் எஃபெக்ட்ல வரும். இதில் நாலு கலர் இருக்குது. பார்க்கறதுக்கு சாக்லேட் மாதிரி இருக்கிற இதுவும் ஒரு வெடி தான். இதை நீங்கள் பற்ற வச்சிங்கன்னா அப்படியே நாலு சக்கரமாக சுற்றும், இந்த படத்தில் உள்ள மாதிரி. அடுத்து பார்த்தீங்களா செல்ஃபி ஸ்டிக்கு. இதை பற்ற வச்சுட்டு இப்படி வச்சிங்கன்னா அப்படியே ஃப்ளாஷ் மாதிரி வரும். அடுத்து நீங்கள் பார்க்க போகிற வெடி பார்த்தீங்கன்னா ஸ்பூக்கி. இதுவும் ஒரு ஃபவுண்டைன் தான். இதை பற்ற வச்சிங்கன்னா மூணு சைடில் மல்டி கலரில் கிராக்லிங் எஃபெக்ட்ல வரும். இந்த பட்டாசுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா மின்மினி. இதுவும் ஒன் ஆஃப் the fountain தான். பார்த்தீங்களா பஜ்ரங்கி, வாலு, இந்த மாதிரி யூனிக்கான ஐட்டம்ஸ் தான் சிவகாசியில் இருக்கிற ராஜா கிராக்கர்ஸில் மட்டும்தாங்க கிடைக்குது. இந்த கடையில் மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கூப்பன் கொடுப்பாங்க. அதுல இருந்து ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இந்த மாதிரி ஏகப்பட்ட பொருள் உங்களுக்கு பரிசாக கொடுப்பாங்க. இந்த ராஜா கிராக்கர்ஸோட பட்டாசை எப்படி ஆர்டர் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். அதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த ஐபிஎல் கிராக்கர்ஸ் டாட் காம்ங்கிற வெப்சைட்லேயும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.